கவி, இங்கே பாரு நம்ம செடி. ஏ, நிறைய பூ இருக்குடா இன்னைக்கு. ஆ, அழகா இருக்குல்ல? அழகா இருக்குல்ல? ஆ, நிறைய பூத்துருக்கு. என்னப்பா? நம்ம விட்டா, நம்ம விட்டா உயரமா பூத்துருக்கா? ஆமையா. ம், ஆ, அண்ணனா? அண்ணன் விளாட்றான். தாத்தா கூப்பிட்றாங்களா? அவன் கேட்டுட்டான். தாத்தாட்ட கேட்டுட்டு தான் போகிறான். என்ன சாப்பிட்ற? மிட்டாயா? எனக்கு தாடா. எனக்கு தாரியா? வேற வாங்கிக்கிறவா? நீ விவரம் தான்டா சாமி. வா. ஏ, அது இறக்கத்தில் இறங்கிறாத. வளைச்சிரு, வளைச்சிரு. ஆ, மெல்ல மெல்ல மெல்ல. திருப்பி திருப்பி, போதும். திருப்பி வா. அக்கா நிற்கிறா, பேசலையா? ஏ கவி, அக்கா நிற்கிறா, பேசலையா? பேசல அக்காட்ட? என்னம்மா, என்னம்மா, என்னது இது?
அப்பா.
அப்பா வாங்கிச்சாளா? உனக்கு தான். கோபிக்கோ கோபிக்கோ. ஆ ஆ, அண்ணன் இருக்கையில் வாங்கினாங்களா? ஆ, அண்ணன் மாட்டினாங்களா? நீ பேசுறது என்னப்பா பாச? தமிழா? தமிழா? வேற லாங்குவேஜா? ஏ, அம்மாவுக்கு சாக்லேட் தாடா. கேட்டே ஆத்தாடி, நல்லா இருக்கா? எம்மியா எம்மியா இருக்கும். ம், எங்க பார்ப்போம் எம்மியா எப்படி எம்மியா இருக்குன்னு பார்ப்போம். பாப்போம். ஆச்சல ஆச்சல பிதுக்கிட்டேன். முடி இந்த வருது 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 வருது. சாப்பிடு. நல்லா இருக்கா?
சந்தோஷினி. அவங்க அப்பத்தா கூப்பிட்றாளோ? உன் பேர் என்ன கவி? உன் பேர் அம்மாட்ட கேட்கவா? ஏய், உன் பேர் என்ன? உங்கள் தம்பி பேர் என்ன? ஆ, உன் தம்பி பேர் என்ன? நிஜு தம்பியா? ஆ, உங்கள் அப்பா பேர் என்ன?
அப்பா. அப்பா.
அப்பா தானா? உங்கள் அம்மா பேர்?
அம்மா.
அம்மா. உங்கள் சித்தி பேர்?
சித்தி.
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 சித்தி. சித்தி. சித்தப்பா பேர்?
அம்மா.
அம்மாவா? லாலியா நீ நிஜு பேர் மட்டும்தான் நீ சொல்கிற. இன்னொரு தம்பி இருக்கானே, அவன் பேர் என்ன? புவன் சொல்லு.
அம்மி.
தம்பி. புவன் தம்பி சொல்லு. அக்கா பேர் என்ன?
அக்கா.
அக்கா. சரி வா, குடுவேன் அம்மாக்கு. தாவேன் தரமாட்டேன். கடையில் போய் வாங்கிக்கிறவோ? சரியான ஆள்டா நீ. ஆ சரி வா, வீட்டுக்குள்ளே போவோம் வா. ஏன் விளையாடணுமா? நான் போய் பால் காய்ச்சுறேன், நீ விளையாண்டுட்டு இருந்துட்டு வரியா?